விவசாயம் எவ்வளவு முக்கியம்னு நாம பலர் உணர்றதில்ல. விவசாயம் லாபகரமான தொழில் இல்ல அப்படின்ற எண்ணம் பலர்கிட்ட இருக்கு. இதுக்கு காரணம் விவசாயிகளின் கஷ்டங்களை பத்தி நாம முழுசா புரிஞ்சுக்காததுதான். உணவுப் பொருட்களை வீணாக்குவது. நாம வாங்கும் உணவை சரியாக பயன்படுத்தாம வீணடிக்கிறோம். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு விளைவித்த ஒரு பொருள் வீணாகும்போது அதுவும் விவசாயிக்கு ஒரு இழப்புதான். சுருக்கமா சொல்லணும்னா விவசாயி ஏமாளி ஆவதுக்கு மக்கள் மட்டும் காரணமில்ல. இயற்கையின் கோபம், இடைத்தரகர்களின் சுரண்டல், அரசின் திட்டங்கள்ல உள்ள ஓட்டைகள், சரியான சந்தை வாய்ப்புகள் இல்லாம போறதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நாமளால முடிஞ்சது விவசாயத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறது, விவசாய பொருட்களை வாங்கும்போது அவங்களோட உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கறது, உணவுப் பொருட்களை வீணாக்காம இருக்கிறது தான்.